ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் பார்ப்போம், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் பார்ப்போம். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. 27/2/2025 மாசி மாதம் 15ஆம் நாள் வியாழக்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி திதி காலை 8:56 வரை உள்ளது. அதன் பிறகு அமாவாசை திதியாகும். அவிட்ட நட்சத்திரம் பகல் 3:44 வரை உள்ளது. அதன் பிறகு சதய நட்சத்திரம் ஆகும். சிவம் நாம யோகம் இரவு 10:40 வரை உள்ளது. அதன் பிறகு சித்தி நாமயோகம் ஆகும். சதுஸ்பத கரணம் இன்று மாலை 3:44 வரை சித்தயோகம். அதன் பிறகு மரண யோகம். கடகராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். அம்மையப்பா ஹோமியோகேர் டாக்டர் திலோத்தமையிடம் மருத்துவ ஆலோசனைகள் பெற ஆன்லைன் மூலம் செல் அண்ட் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.